வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதன்பா. ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படின்ட்டு இறங்கியிருக்கு. ஸோ இந்த நம்பர் வந்து நம்ம வந்து தொடர்ந்து ஒரு நாலு அஞ்சு நாளாகவே கொடுத்துருப்போம் தொண்ணூற்றி எட்டு அப்படின்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வந்து கொடுத்துருப்போம். இதே இது நமக்கு பாஸ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு எட்டுங்கிறது மட்டும் ஸோ பாஸ் ஆகிருக்கு. சி போர்டு எட்டு மட்டும். ஸோ நாற்பத்தி எட்டு கொடுத்தோம். ஸோ பவரில் தொண்ணூற்றி எட்டு அப்படின்னா வந்துருச்சம்பா. ஸோ எட்டு அப்படின்ட்டு ஆல் போர்டு எட்டு ஒரு சூப்பரான வெற்றி ஆல் போர்டில். ஸோ நாலுங்கிறது பவரில் அது வந்துருச்சம்பா. ஸோ ஒம்பது டபுள்ஸாக வந்துருச்சு. ஸோ நம்ம நாலு எதிர்பார்த்தோம். ஸோ வந்து எட்டுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ பாஸ் ஆனது சி போர்டு நமக்கு ஆல் போர்டில் எட்டுங்கிறது பாஸு. அது தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது தொடர்ந்து கொடுத்துருப்போம். ஸோ அதாவது இருபத்தி ஏழாம் தேதியும் தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு கொடுத்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதியும் தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு கொடுத்துருப்போம். ஸோ இருபத்தி அஞ்சாம் தேதியும் தொண்ணூத்தெட்டுன்னு கொடுத்துருப்போம். ஸோ தொடர்ந்து தொண்ணூத்தெட்டு. ஸோ இருபத்தஞ்சி இருபத்தாறு தொடர்ந்து அந்த நம்பரை கொடுத்துட்டு தான் வந்தோம். தொண்ணூற்றி எட்டுங்கிறது கொடுத்துட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு நாற்பத்தி எட்டு அப்படின்னு கிடச்சிச்சு. ஸோ அதுதான் நாற்பத்தி எட்டு, நாலு போடு நாலு எட்டு கொடுத்தோம். ஸோ எட்டுங்கிறது மட்டும் வந்திருக்கும்பா. ஓகேம்பா. ஸோ ஆம்பா, நான் ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் முப்பதாந்தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். ஸோ கேஎல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர் ஸோ உங்கள்ட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்பரை சேவ் பண்ணிச்சு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படி நம்பரை சேவ் பண்ணிச்சு ஹாயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ புதுசாக புக்கிங் பண்ணுற நண்பர்களும் ஸோ உங்கள்கிட்ட பண்ணலாம். ஸோ வந்து ஒரு டைம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ நான் தெரியும். ஸோ நம்பிக்கையான நண்பர். ஓகேம்பா. ஸோ நம்பர் சேவ் பண்ணிச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் ரெண்டு ஜீரோ அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் நாலு ரெண்டு அஞ்சு அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் நாலு எட்டு ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தி எட்டு, இரநூத்தி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தி மூணு, இரநூத்தி இருபத்தி ஒன்று அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு ரெண்டு நாலு அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டில் ரெண்டு நாலு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ நாலு ரெண்டு.
ஸோ நாலு நம்பர்ஸ் என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ஜீரோ தொண்ணூற்றி எட்டு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு இரநூத்தி இருபது அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி இருபத்தி மூணு ஜீரோ ஒம்பது எழுபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு அப்படின்னு ஏபி. ஏசியில் இருபத்தி ரெண்டு ஜீரோ எட்டு எழுபத்தி நாலு இருபது அப்படின்னு கிடைக்குதாம்பா. ஸோ இது ஒரு நம்பர் எக்ஸ்ட்ராவே கிடைக்கிது. ஸோ நானூற்றி முப்பத்தி எட்டு. ஸோ கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்கப்பா. நாற்பத்தி மூணு ஸோ நாற்பத்தி எட்டு. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.